Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான potato cheese balls தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் வச்சு அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுட்டேன். இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையும் ஒரு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் விசிலும் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு தோல்லாம் வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதை ஸ்பூன்லேயே வந்து நான் நல்லா மேஷ் பண்ணிடுறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே வெந்துருச்சு. எல்லாத்தையுமே வந்து மேஷ் பண்ணி வச்சுட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா அதை எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்துருங்க. இது கூட அரை ஸ்பூன் வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸும் இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து கலந்து வச்சுருங்க. நம்ம வந்து வடை மாவுலாம் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, மசால் வடை அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு உருண்டை பிடிச்சி இப்போ கையிலே வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நான் சீஸ் வந்து உள்ளே வச்சுட்டு இதை ஃபுல்லாமே நம்ம வந்து மோமோஸ்க்கெலாம் மூடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு ஆனால் இதை சப்பாத்தி உருண்டை மாதிரி நல்லா உருட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை டிப் பண்ணுறதுக்காக நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது சீக்கிரமாகவே கட்டி போட்டுரும், அதனால் அந்த டைமில் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து நல்லா கலந்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்து எல்லா சைடுமே படுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் காஞ்சிருச்சு கடாயில். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து வெந்துடும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் உள்ளதெல்லாம் கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், சீஸும் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து வெந்துருச்சு. ஒரு ஒரு ஓரளவுக்கு வந்து பொன்னிறமாக வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்துடலாம். நீங்கள் போட்டோடனே வந்து கரண்டியில் கிளறாமல் ஓரளவுக்கு வெந்தோடனே இந்த மாதிரி பரட்டி பரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்க பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க எல்லா சீஸ் பாலையும் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக அந்த சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.